யோ é Clay dias τον страх undred inan scholarly Erfahrung mêmes Claire staple முடியாது சிக்கன்

பாத்தீங்களா தல? デザートல என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லவே இல்லையே. デザertsல பாத்தீங்கன்னா வெண்ணிலா ஐஸ்கிரீம் இருக்கு, ஸ்ட்ராபெரி இருக்கு, பிளாக் கரண்ட் இருக்கு. ஹம். ஹஹ. ஹலோ மேடம். இது உங்களுக்கு என்ன மேடம் வேணும்? ஓகே. எனக்கு ஒரு சிக்கன் பிரியாணி போடு. ரெடி. இந்தத முன்னடியே சொன்னானே அவன். கேட்டிருக்கலாம் மேக் இட் ஃபாஸ்ட் ப்ரோ ஷூர் மேடம் ரொம்ப பெரிய ஹோட்டலா இருக்கும் ம் சின்ன இம்புட்ட வேலையா இருக்கு ஆதி ஆ வெயிட்டர் ஆ சொல்லுங்க மேடம் என்ன சாப்பிடுறீங்க ஒரு சிக்கன் பிரியாணி எவ்வளோ ஒன் பிப்டி மேடம் எது மேடம் சேர்க்காரிங்க இப்போ அது எனக்குள்ள இருக்க வைப்ரேஷன் ஓகே மேடம் நீங்க போய் எடுத்துங்க ஆ ஓகே மேடம் இன்னைக்கு மேடம் சிக்கன் பிரியாணி ரைட்டா ம் ம் ஓகே தேங்க் யூ மேடம்

ரைதா கத்திரிக்கா வந்துட்டீங்களே அதை கொண்டு வரும் மேடம் ரை தா நோப்பா இவ்வளோ டிலே பண்ணிட்ட சரி எத்தனைட்டேன் அந்த வெங்காயத்துக்கும் கத்திரிக்காய்க்கும் கொஞ்சோன்னு குஸ்கா எத்தனை அப்போ அது எத்திங்க வை மேம் குஸ்கா என்ன தம்பி மேற்கொண்டு மேற்கொண்டு டிலே பண்ணிக்கிட்டேன் சரி எத்தனைட்டேன் போய் இதுக்கு போய் வெங்காய கத்திரி எத்தனை போ ఓకే మేడం ఈ బ్యాల్ మేక్ ఇట్ ఫాస్టర్ కబద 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 అహ్ అన్నీ galleries ఓ ఇదొన్ ప్లాన్ వన్ టేబుల్ పక్క వంటాదనడి అహ్ మేడం దాం రైట్ అహ్